சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் இருபத்தி ஒன்பது அருட்பத்து மகாமாயா சுத்தி. திருச்சிற்றம்பலம். சோதியே சூடரே சூழ் ஒளி விளக்கே சொறி குழல் பனை மூலை மடந்தை பாதியே பரனே பால் கொள் வெண்ணீற்றாய் பங்கையத்தயனும் மாலறியாம் நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் கூருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றி கண்ணனே விண்ணோலோர் பிரானே ஒரு தனே உன்னை ஓலமிட்டலறி உலகெலாம் தேடியும் காணேன். திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் கூருந்தம் மேவிய சீர் அறுத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே தக்கனல் காமன் தனதுடல் தழல் எழ விழித்த செங்கநாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் கூருந்தம் மேவிய சீர் அங்கநாடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. கமலனான் மோகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நன்னுதற் கரிய விமலனே எனக்கு வெளிப்படாய் என்ன வியன்தழல் வெளிப்பட்ட எந்தாய் திமிலனான் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் கூருந்தம் மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
துடிகொள் நேரிடையால் சொறிகுழல் மடந்தை துணைமுலை கண்கள் தோய் சுவடு பொடிகொள்வான் தழலில் புள்ளி போலிரண்டு பொங்கொளி தங்கு மார்பினனே. செடி கொள்வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. துப்பனே தூயாய் தூய வெந்நீரு துதைந்தெழு தூளங்கோழி வயிரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தின் உருசுவை அளிக்கும் ஆரமுதே. செப்பமாம் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. மெய்யனே விகிர்தா மேருவே வில்லா மேலவர் புறங்கள் மூன்றெரித்த கையனே காலால் காலனை காய்த்த கடும் தழல் பிழம்பண்ண மேனி செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் கூறுந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. முத்தனே முதல்வா முக்கணா முனிவா மொட்டரா மலர்பரு திரைஞ்சி பத்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் கூறுந்தம் மேவிய சீர் அத்தனை அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
மருளனின் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடிம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவாளரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய் தெருளும் நான் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் கூருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்தலைத்தால் அதந்துவே என்று அருளாயே. திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் கூருந்தம் மேவிய சீர் இருந்தவாறெண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான் என்று என்று அருந்தவா நினைந்து ஆதரித்தழைத்தால் அலைகடல் அதனுளே நின்று பொருந்தவா கையிலை புகுநெறி இது காண் போதராய் என்று அருளாயே. பொருந்தவா கையிலை புகுநெறி இது காண் போதராய் என்று அருளாயே. சிவா திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.